வணக்கம் நேயர்களே, இது உங்கள் தமிழர் ஊடகத்தில் எனது பாதை எனது பயணம். இந்த நிகழ்வில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உணவு. ஒரு மனுஷன் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே பொருள் உணவு தான். அத்தகைய உணவை நாம் என்ன செய்கிறோம்னா அளவுக்கு அதிகமாக போட்டு கடைசியில் அதை கொண்டு போய் அப்படியே கொட்டுறோம். எத்தனையோ நபர் ஒருவேளை உணவு கூட இல்லைங்க, அதுவும் கூட சாப்பிட முடியாத நிலையில் எத்தனை பேர் இருக்காங்க. அவங்கள நினச்சி பாருங்க. இந்த மாதிரி செயல்களை தயவு செய்து நிறுத்துங்க. ஏன்னா இன்றைக்கி உணவில் பெரும் பங்கு வைப்பது அரிசி தான். அத்தகைய அரிசி எத்தனை நிலை கடந்து எத்தனை நபருடைய உழைப்பிலிருந்து நம்ம கைக்கு வருது அப்படிங்கிறத காணொலியில் பார்க்கலாம் வாருங்கள்.
இது எப்படி நெல்லாக கொண்டு வர்றது, எத்தனை நாள், என்னென்ன செய்யணுன்றதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
விதை பாவுலேருந்து நெல்லாக பார்க்கறதுக்கு ஒரு நூற்றி இருபது நாட்கள் ஆகுது.
சரி சரி. ஆ.
முதல் எடுத்தோன்னே விதையை பாவி இந்த மாதிரி நாற்றை உருவாக்கிடுவோம். இந்த நாற்றை உருவாக்கிட்டு ஒரு மினிமம் குறைஞ்சது இருபத்தஞ்சு நாள், இருபத்தஞ்சு நாள் கழிச்சு அந்த நாற்றை பிடுங்கி நம்ம தேவையான வயக்காட்டில் எந்த வயக்காட்டில் நடணும்னு நினைக்கிறோமோ அந்த வயக்காட்டில் கொண்டு போய் நட்டுருவோம்.
ம் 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 நட்டுலாம். ஆ. அதுக்கப்புறம் அது இந்த மாதிரி களை எடுத்து வைக்கணும்.
ஆமாம், ஒரு முப்பது நாள் கழிச்சு தேவையில்லாத செடியெல்லாம் உள்ளே முளைச்சிருக்கிறதெல்லாம் களை எடுத்துருவோம்.
இல்லை. ஆ.
களை எடுத்து கொடி போட்டு ஒரு குறைஞ்சது நூற்றி இருபது நாள் கழிச்சு அதை
ம். அறுவடை ஆ ஆ.
நூறு நாளே பயிராக வந்துடும். நம்ம அறுவடைக்கு வந்து நூற்றி இருபது நாட்கள் ஆகும்.
அறுவடை.
அந்த நெல்லை நம்ம பார்க்குறது நூற்றி இருபத்தி நாள் கழிச்சு தான் பார்க்கணும்.
ஆனால் இங்கே இயற்கை முறையில் விவசாயம் அப்படிங்கிறது இருக்கானே?
இயற்கை முறை இது வந்து அதை இப்போ பார்க்குறது இயற்கை முறை தான்.
ஆ ஆ
இடையில நம்ம வந்து ஒன்று ரெண்டு அந்த இது பொடிகள் உரங்கள் போடுறது வந்து
ஆ ஆ. கொஞ்சம் ஊக்கத்தொகை ஊக்கத்துக்காக போகிறோம்.
ஆமாம் ஆமாம் பயிரோட ஊக்கத்துக்காக போடுறோம்.
மற்றபடி எல்லாமே இயற்கை விவசாயம் தான்.
ஆமாம், இயற்கை முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம்.
இயற்கை விவசாயம். அருமை. நன்றி, நன்றிண்ணே. தமிழர் ஊடகத்தின் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஆ வணக்கம்ண்ணே. இப்போ வயல்ல இருந்து நெல் அறுவடைக்கு பின்னால் இங்கே ரைஸ் மில்லுக்கு தான் வருது. இந்த ரைஸ் மில்லில் எத்தனை மணி நேரம் ஊறும் அப்படின்ற விவரத்தை கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
நெல்லை ஊற வைக்கிறது வந்து ஒவ்வொரு நெல்லுகளை பொறுத்து இருக்குது. ஒரு நெல்லுக்கு பன்னெண்டு மணி நேரம் ஊறல் கொடுப்பாங்க. ஒரு மணி நேரம் ஒரு நெல்லுக்கு எட்டு மணி நேரம் ஊறல் கொடுப்பாங்க. ஒரு நெல்லுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஊறல் கொடுக்குற நெல்லுகள் இருக்குது. அந்த மாதிரி ஊற வச்சு அந்த டேங்கில் போட்டு அவிப்போம்.
ஆமாம், அந்த டேங்கில் போட்டு அவிப்போம்.
அது எப்படி அவிக்கிறதுனா எவ்வளோ நேரம் அவிக்கணுங்க?
ஒரு டேங்க்குக்கு வந்து முக்கால் மணி நேரம், நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் ஒரு டேங்க்கு வந்து.
நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல எவ்வளோ எத்தனை கிலோ எத்தனை கிலோ நெல் அவிக்கலாம்?
ஒரு டேங்க்கு, அதாவது இந்த டேங்க் ஒரு கெப்பாசிட்டி, ஒவ்வொரு கெப்பாசிட்டியும் ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் வந்து இருபது மூடை அவிக்கிற டேங்க் இருக்குது, பத்து மூடை அவிக்கிற டேங்க் இருக்குது. இது வந்து ஆறு மூடை அவிக்கிற டேங்க்கு.
ஆறு மூடை அவிக்கிற
ஆமாம், அந்த டேங்கோட கெப்பாசிட்டி வந்து ஆறு மூடை மினிமம். இது வே பெரும்பாலும் வந்து வீடுகளுக்கு அவிச்சு கொடுக்குறக்காண்டி, அவங்க வீட்டு வயக்காட்டில் நெல் விளைஞ்சுன்னா அந்த நெல்லை சிலர் வந்து உரம் போடாமல் விளைய வச்சு கொண்டாங்க, இதில் ஆர்கானிக் முறையில் விளைய வச்சுன்னு வர்றாங்கல்ல, எங்கள் நெல்லில் வயக்காட்டில் விளைஞ்சது எங்களுக்காண்டி அவிக்கணுன்றக்காண்டி வர்ற நெல்லை வந்து அவங்களுக்காண்டி அவிச்சு அரைச்சி கொடுக்குறோம். ஆமாம்,
இல்லை, இங்கே அவ இங்கே அவிச்சதுக்கு அப்புறம் அந்த
அவிச்சதுக்கு அப்புறம் க களத்துக்கு போகும்.
களத்துக்கு போகும்.
ஆமாம், அங்கே.
அங்கே என்னென்னலாம் பண்ணுறாங்க?
இத்தனை நிலை கடந்து வரும் இந்த அரிசியை நாம் வீணடிக்கலாமா? நாம் வீணடிக்கும் ஒவ்வொரு அரிசியும் இது போன்ற நபர்களின் பசியை ஆற்றுமல்லவா? இவற்றை உரக்கச் சொல்ல விரும்புகிறவர்களா நீங்கள்? தமிழர் ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பாராட்டுங்கள், பகிருங்கள்.